தேர்வு எழுத வந்த பெண்ணிடம் உள்ளாடையை கழட்டச் சொல்வது ஒரு மனித தன்மையற்ற கொடும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கடும் கோபத்தோட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது என்ன விடயம் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சென்னை மயிலாப்பூரில் நீட் தேர்வு வந்து ஒரு மையத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே எழுத சென்ற ஒரு மாணவியிடம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாடையை கழட்டணும் அப்படின்ட்டு அந்த தேர்வு கண்காணிப்பாளர் வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. பல பேர் நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல இப்படி ஒரு வார்த்தையை ஒருத்தவர் வந்து உபயோகிக்கிறதுக்கே மிகவும் கூச்சமாக இருக்கும். ஆனால் தேர்வு எழுத வந்தவங்க, ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஒரு பதட்ட நிலையில் இருப்பாங்க, நம்ம படித்ததெல்லாம் வருமா அப்படிங்கிற அந்த கேள்வியில் இருப்பாங்க, என்ன நடக்குமோங்கிற அந்த பயத்தில் இருக்கவங்க கிட்ட இன்னும் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா உளவியல் ரீதியாக சிதைப்பது போல் இந்த மாதிரி உள்ளாடை கழட்டுங்க, அதுக்குள்ளே என்ன இருக்குது, காதணியை கழட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை மனதளவில் மிகவும் நொறுக்குவதற்கான ஒரு செயலாகத்தான் இதெல்லாம் பார்க்கப்படுது. ஆனால் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிக்கையில் மிக குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. நீட் தேர்வு அப்படிங்கிறது ஒரு உயிர்கொல்லி தேர்வு அப்படிங்கிறாரு. ஏன்னா அனிதாவை தொடங்கி இப்பொழுது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தமிழக மாணவ கண்மணிகள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிடுறாரு. மேலும் தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான நிகழ்வு மற்ற மாநிலங்கள் நடப்பதை விட இந்த இடத்துல இப்படி உருவாக்கிவிட்டு அவர்கள் வந்து படித்தது எல்லாமே சிதைந்து போகக்கூடிய அளவுக்கு உளவியல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கறத தான் இவங்க தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கூட்ட சட்டமன்ற தொடரில் நான் வந்து நீட்டை தூக்கிடுவேங்க அப்படின்ட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து ரெண்டு ஆண்டு ஆன பிறகும் இன்னும் அதை ஏன் நீங்கள் ரத்து செய்யாமல் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தங்கை அனிதாவோட பெயரில் அரியலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரியை கட்டுறோம் அப்படிங்கிற விஷயம்லாம் பேசி பண்ணுறாங்களே, ஆனால் அனிதா மாதிரி இனிமேல் யாரும் ஆகக்கூடாது அப்படின்ட்டு தடுக்கிறதுக்கான நடவடிக்கை இது வரைக்கும் என்ன எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. சூடு சொரணை இருந்தால் நீட் தேர்வினை ரத்து செய்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்ட்டு போன ஆட்சியில் கூறின உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு ஆண்டு திமுக ஆட்சி இருந்தும் இப்போ என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது வரைக்கும் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா துணை கண்டமே வியக்கும் அளவுக்கு ஒரு திராவிட மாடல் சாதனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை எங்கே கொண்டு போய் சொல்லி எப்படி போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா தேர்வு எழுத வர ஒரு பெண்ணிடம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கையாளுறாங்க அப்படின்னா அந்த கண்காணிப்பாளர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீட் தேர்வோடக்கான அந்த பிரச்சனைகள்லாம் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதை உரிய சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு அரசு இதை உடனடியாக வந்து மொத்தமாக நிறுத்தணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.